எத்தனை உயரம் இமயமலை, அதில் இன்னொரு சிகரம் உனது தலை, எத்தனை ஞானியர் பிறந்த தரை, நீ இவர்களை விஞ்சிட ஏது தடை. இது உங்கள் SIVADHANYA ACADEMY. இப்ப நம்ம இந்த வீடியோவுல தமிழ் நியூ சிலபஸ்ல இருக்கக்கூடிய மயங்கொலிகள் பத்தி பார்க்க போறோம். ரொம்ப ஒரு முக்கியமான தலைப்பு. இந்த தலைப்பை தவிர்த்து கொஸ்டின் இருக்காது, குறைஞ்சபட்சம் 4 கேள்வி கூட வரும். அதனால தெளிவா நம்ம பார்த்துருவோம். இப்ப தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா மயங்கொலிகள்னா என்ன, ஒரே மாதிரியாக இருக்கும் அந்த எழுத்துக்கள், ஆனால் சிறிய வேறுபாடோடு அந்த அதுக்கான சொல்லுக்கான பொருள் மாறுபடும். அதான் நம்ம என்ன சொல்றோம், மயங்கொலிகள் அப்படின்னு சொல்றோம். தமிழ்ல மொத்தம் 8 எழுத்துக்கள் இருக்கு மயங்கொலி எழுத்துக்கள். அதுல இப்ப நம்ம இந்த வீடியோல 3 எழுத்துக்களை பத்தி தெளிவா எந்தெந்த புத்தகத்துல எங்க இருக்கோ அத்தனையுமே தொகுத்து ஒரே இடத்துல நான் கொடுத்துருக்கிறேன். இந்த வீடியோவை முழுசா ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா உங்களுக்கு குறைஞ்சபட்சம் ரெண்டு கேள்வி வரும், 3 மார்க் நீங்க ஈஸியா எடுக்கலாம். கவனிங்க, மயங்கொலினா என்ன? இப்ப நம்ம அந்த வார்த்தையை பாருங்க, மனம் மனம். இப்ப நம்ம என்ன 3 சொல்லினா 2 சொல்லினா அப்படின்னு படிப்போம். ஆனா இங்க எப்படி சொல்லணும்னா இது வந்து டன்னகரம் அப்படின்னு சொல்லணும். இந்த மனம் இருக்கு இல்லையா, முதல்ல வரக்கூடிய மனம், அதை நம்ம என்ன சொல்லணும், தன்னகரம் அப்படின்னு சொல்லணும். அப்படின்னா என்ன, எப்பவுமே அதனுடைய இன எழுத்து எப்பவுமே அது என்னவா இருக்கும், டா அதோட மேக்சிமம் வரும். ஏன்னா கண்டம், கண்டு, உண்டு, இந்த மாதிரி எந்த இடத்துல வந்தாலும் அதனுடைய இன எழுத்து என்னன்னா டா. அதனால அது என்ன சொல்றோம், தன்னகரம் அப்படின்னு சொல்றோம். இது எப்பவுமே ரா, சிறப்பு அதான் ரகரம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதனால அது ரன்னகரம், ஒன்று அப்படின்னு சொல்லுவோமா, ஒன்று, கன்று, இன்று. எப்பவுமே இந்த எழுத்துக்கு பக்கத்துல என்ன வரும், இந்த ரகரம் வரும். அதனால இதுக்கு பேரு ரன்னகரம் அப்படின்னு பேரு. இன்னொரு நா இருக்கு, அது வந்து பாத்தீங்கன்னா தன்னகரம் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து தன்னகரம். எப்பவுமே என்ன பண்ணும், தா அதாவது பந்து அப்படின்னு வருமா, அதனால தன்னகரம் அப்படின்னு பேரு இதுக்கு பேரு. சரியா? இப்ப கவனிங்க, இந்த வார்த்தையை பாருங்க, மனம் மனம். இந்த முதல்ல இருக்கக்கூடிய இந்த மனம் என்ற சொல்லின் பொருள் என்னன்னா வாசனை. இந்த மனம் அப்படின்றது பூக்கள் மனம் வீசும் அப்படின்னு சொல்றோம். இது வந்து மனம், நல்ல மனம் கொண்டவர் அப்படின்னு சொல்றோமா. அப்ப மனம், இந்த மனம் அப்படின்றது உள்ளத்தை குறிக்கும். அதாவது இந்த ரன்னகரம் 2 சுழினா அப்படி இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஈஸியா நம்ம புரியுற மாதிரி சொல்லணும்னா 2 சுழினா அப்படின்னா நம்ம இந்த வீடியோல பார்ப்போம். 2 சுழினா அப்படின்றது எதை குறிக்குது, மனம், உள்ளம், நல்ல மனம் கொண்டவர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது வந்து இந்த நாவை குறிக்கும். இது வந்து மனம் அப்படின்னா நாற்றம், அதாவது வந்து பாத்தீங்கன்னா பூக்களின் மனம் அப்படின்னு சொல்றோம். நாற்றம் அப்படின்றத கரெக்ட் சரியான சொல். அதை நம்ம என்ன பண்றோம், நாற்றம் அடிக்குது நம்ம சொல்றோம். சரிங்களா? அடுத்து பாருங்க, இதுல மேலே உள்ள 2 சொற்களையும் கவனிக்கிறப்போ எப்படி இருக்குன்னா உச்சரிக்கும் போது ஏறத்தாழ ஒரே மாதிரிதான் இருக்கு, ஆனா பொருள் வந்து வேற வேற இருக்குல்ல. இதைத்தான் நம்ம என்னன்னு சொல்றோம், மயங்கொலிகள் அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? மொத்தம் மயங்கொலிகள் தமிழ்ல 8 இருக்கு. அது என்னென்ன சார் அப்படின்னா இந்த நகர நகர நகரம் இது, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா லகரம், சரிங்களா, தனி லகரம், சிறப்பு லகரம், பொது லகரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த லகர லகர வேறுபாடு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ரகர ரகர வேறுபாடு அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் 8 மயங்கொலிகள் இருக்கு. இதை கூட கேட்பாங்க, தமிழில் மயங்கொலி எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னு கேட்பாங்க. இப்போ நாம இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழ்ல இருக்கக்கூடிய நகர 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 வேறுபாடு, அதாவது ரன், இது டன்னகரம், இது ரன்னகரம், இது தன்னகரம், அதனுடைய வேறுபாடுகள், அதுக்கு இருக்கக்கூடிய எடுத்துக்காட்டு சொற்கள் எல்லாமே நம்ம தெளிவா பார்க்க போறோம். கவனிங்க. ஃபர்ஸ்ட் இந்த தன்னகரம் எப்படி நம்ம உச்சரிக்கணும் அப்படின்னா, நம்மளுடைய நாக்கு வந்து அன்னத்தினுடைய, அதாவது மேல் அன்னம், சரிங்களா? இது பகுதியை தான் நம்ம அன்னம் சொல்றோம். அந்த அன்னத்தினுடைய நடுப்பகுதியை தொட்டதுன்னா அதுக்கு பேர் என்னன்னு சொல்றாங்க? அப்படிதான் நம்ம உச்சரிக்கணும். அதாவது இந்த நா வந்து நம்ம எப்படி உச்சரிக்கணும்? நா அப்படின்னு வச்சுக்கணும். நம்மளுடைய நாக்கானது நம்மளுடைய அன்னத்தினுடைய நடுப்பகுதியை போய் தொடணும். இந்த வார்த்தையை நம்ம, இந்த எழுத்தை நம்ம உச்சரிக்கும் பொழுது, சரிங்களா? ஓகே, இந்த நகரம் பிறக்கு. அடுத்து பாருங்க, இந்த ரன்னகரம் இது எப்படி பிறக்குது அப்படின்னா, நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தினுடைய முன்பகுதி, ஃபர்ஸ்ட் உள்ளது நடுப்பகுதியை தொட்டுச்சு, இது என்ன பண்ணும்? ந ந அப்படின்னு தொடும். இந்த ந ந இந்த முன்பகுதியை போய் தொடும். அப்ப என்ன பிறக்கும்? இந்த நகரம் பிறக்கும். நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், இது எப்பவுமே ர அதனுடைய இணை எழுத்தா இருக்கிறனால அது ரன்னகரம் அப்படின்னு சொல்றோம். இது எப்பவுமே ட அதனுடைய இணை எழுத்தா இருக்கிறனால அது தன்னகரம். இது ரன்னகரம், இது தன்னகரம் அப்படின்னு நம்ம சொல்றோம். சரிங்களா? அவ்வளவுதான். அடுத்த பாயிண்ட் அதான் இருக்கும். அடுத்து பாருங்க, இந்த தன்னகரம் எங்க பிறக்குது? நாவின் நுனி மேல்வாய் பல்லினுடைய அடிப்பகுதியை ந ந ந இந்த மேல்வாய் பல் இருக்குல்லையா, மேல் தாடை பல் இருக்கக்கூடிய அடிப்பகுதியை போய் ந பந்து பந்து அப்படின்னு சொல்லுவோமா? அப்ப வந்து இதை போய் அந்த மாதிரிதான் தொட்டு நம்ம உச்சரிக்கணும். இது பிறக்குது. சரிங்களா? இந்த நகரம் பிறக்குது. அதை நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். தன்னகரம் எப்பவுமே இந்த இன் வந்து இட்டு கூடயே சேர்ந்திருக்கும், இந்த இந்து வந்து இத்து கூட தான் சேர்ந்திருக்கும், இந்த இன் அது என்ன இருக்கும்? இரு கூட தான் சேர்ந்திருக்கும், ரகரத்தோட தான் சேர்ந்திருக்கும். அதனால இது தன்னகரம், இது தன்னகரம், இது ரன்னகரம் அப்படின்னு அழைக்கப்படுது. அடுத்து பாருங்க, இந்த இணை எழுத்துக்களை கொண்டு தகரத்தை அடுத்து வரும் நகரம் தன்னகரம் எனவும் நம்ம திரும்ப திரும்ப சொல்லிட்டோம். அதான் கான்செப்ட் தான். இப்ப நம்ம என்ன பண்ணுவோம்? எடுத்துக்காட்டுக்கு போயிருவோம். எடுத்துக்காட்டுக்கு பாருங்களேன், வானம். இந்த தன்னகரம் வந்துச்சுன்னா வெடி அப்படின்னு அர்த்தம். வான வேடிக்கை நடத்துன்னு சொல்றாங்களா, அப்படின்னு அர்த்தம்? வானத்துல வேடிக்கை நடக்கல, அதாவது ஒளின்னும் பொருள் இருக்கு. ஒளி, வெடி அப்படின்னு சொல்றோம். வெடிதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மூணு சொல்லினா தன்னகரம் வந்துச்சுன்னா அவருடைய அர்த்தம் இனிமேதான் நமக்கு ரொம்ப முக்கியம். இனிமேதான் கொஸ்டின் வரும். இனிமே நம்ம பார்க்கக்கூடிய இந்த எடுத்துக்காட்டு தான் முக்கியம். பாருங்க, இந்த வானம் அப்படின்னா மூணு சொல்லினா, தன்னகரம் வந்துச்சுன்னா வெடி அல்லது ஒளி என்பதை குறிக்கும். அடுத்து பாருங்க, இது வந்து வானம் நமக்கு தெரியும். வானம் அப்படின்னா ஆகாயம், வானம் வசப்படும் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்ப இது வந்து ஆகாயம். ரெண்டு சொல்லி இருந்துச்சுன்னா ஆகாயம் என்பதை குறிக்கும். அடுத்து பாருங்க, நமக்கு 11th புக்ல 12th புக்ல பழைய 8th book, பழைய 11th 12th book, இப்ப இருக்கக்கூடிய 6th book எல்லா இடத்துல இருந்து தொகுத்து ஒரு இடத்துல நான் உங்களுக்கு மொத்தமா கொடுத்துருக்கிறேன். நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க, உங்களுக்கு நிறைய தகவல் தெரியும். சரிங்களா? அடுத்து பாருங்க, அனல் அப்படின்னா 3 சுழி நா இருந்துச்சுன்னா தாடி. அனல் அப்படின்னு சொல்லக்கூடிய ரன்னகரம் 2 சுழி நா இருந்துச்சுன்னா அது வந்து நெருப்பு. அடுத்து பாருங்க, பனி 3 சுழி நீ, அதாவது வந்து பாத்தீங்கன்னா தன்னகரம் இருந்துச்சுன்னா வேலை, பணிக்கு சென்றார் அப்படின்னு. அடுத்து இது பனி வந்து குளிர்ச்சி, பனிக்காலம். சரிங்களா? இதெல்லாம் வந்து பனிக்காலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். மார்கழி தை மாசம் வந்து நமக்கு பனிக்காலம், முன்பனி பின்பனி எல்லாம் சொல்றோம் இல்லையா? அப்ப பனி அப்படின்றது குளிர்ச்சி என்று பொருள். அடுத்து பாருங்க, ஆணி. ஆணி என்ற சொல்லுக்கு ஆணினா தெரியும் நமக்கு, இரும்பாலான ஆணி, செவத்துல அடிக்கக்கூடிய ஆணி. 3 சுழி இருந்துச்சுன்னா ஆணி, இரும்பாலான ஆணி. அடுத்து ரன்னகரம் ஆணி இருந்துச்சுன்னா 2 சுழி இருந்துச்சுன்னா அது வந்து தமிழ் மாதம், ஆணி மாதம். சரிங்களா? அடுத்து ஊன் அப்படின்னா 3 சுழி இன் இருந்துச்சுன்னா உணவு. ஊன் அப்படின்னா என்னது? உணவு. அடுத்து பாருங்க, இந்த 2 சுழியின் ஊன் இருந்துச்சுன்னா இறைச்சி அப்படின்னு சொல்லுவோம், ஊன் உண்ணிகள் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து உணவு என்பதையும், இந்த இன் 2 சுழி ரன்னகரம் இருந்துச்சுன்னா அது இறைச்சி என்பதையும் குறிக்கும். அடுத்து பாருங்க, கணம். கணம் அப்படின்னா கனத்த கூட்டம் அப்படின்னா, பெரிய கனத்த கூட்டம் இருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? கூட்டம் அப்படின்னு அர்த்தம். கணம் அப்படின்னா தன்னகரம் 3 சுழி நா இருந்துச்சுன்னா அதனால சொல்றாங்க கூட்டம். அடுத்தது கணம் 2 சுழி நா இருந்துச்சுன்னா ரன்னகரம் இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் என்ன பேரு? பாரம். கனமான கணம், கனமான பாரத்தில் இருக்கக்கூடிய வண்டி இருக்கக்கூடிய மாடுலாம் சொல்லுவோமா? அப்ப கனரக வாகனம் அப்படின்னு சொல்லுவோம். கனரக வாகனம்னா பாரத்தை இழுத்துக் கொள்ளக்கூடிய அந்த வாகனம். சரிங்களா? கனரக வாகனம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்து பாருங்க, பேன் அப்படின்னா தன்னகரம் 3 சுழி இருந்துச்சுன்னா காப்பாற்று சொல்லுவாங்க இல்லையா? எப்படியாவது நீ தான் பேணி காப்பாத்தணும், நீ தான் வந்து என்ன பண்ணணும், நன்மை பேணணும் அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா அர்த்தம்? பேன் அப்படின்னா இந்த 3 சுழி நீர் இருந்துச்சுன்னா காப்பாற்றுதல், பேணி காத்தல் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது இந்த 2 சுழியின் ரன்னகரம் அப்படின்ற பேன் இருந்துச்சுன்னா நம்ம தலையில இருக்கக்கூடிய பேன், அது ஒரு பூச்சி அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? தலையில் வாழும் ஒரு பூச்சி இனம். அடுத்து பாருங்க, இது நம்ம அப்பதே சொல்லிட்டோம், மனம் 3 சுழி மனம், அதாவது தன்னகரம் இருந்துச்சுன்னா என்னது? நறுமணம். சரிங்களா? வாசனை, பூக்கள் நறுமணம், மனம் வீசியது. பூக்கள் எங்கள் வீட்டு தோட்டத்தில் பூக்கள் மனம் கமழ்ந்தது அப்படின்னு இதை நம்ம சொல்லணும், மனம். அடுத்து பாருங்க, மனம். இந்த மனம் 2 சுழி மனம் இருந்துச்சுன்னா என்ன அர்த்தம்? உள்ளம். உள்ளம், உள்ளம் ஒரு ஆலயம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஓகே. அடுத்து பாருங்க, மனை அப்படின்னா உட்காரக்கூடிய பலகை. இந்த 3 சுழி நை இருந்துச்சுன்னா என்ன அர்த்தம்? மனை அப்படின்னா உட்காரக்கூடிய பலகை அர்த்தம். இந்த மனை அப்படின்றது வீடு. மனை என்பது 2 சுழி ரன்னகரம் இருந்துச்சுன்னா அது வீடு, வீட்டு மனை அப்படின்னா சொல்றோம் இல்லையா? இது வந்து வீடு. அடுத்து பாருங்க, மான் 3 சுழி இருந்துச்சுன்னா மாண்புமிகு, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள், மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் அப்படின்னா சொல்றோம் இல்லையா? அப்ப மாண்பு அப்படின்றது, மான் அப்படின்றது எதை குறிக்கும்னா 3 சுழி இருந்துச்சுன்னா பெருமையை குறிக்கும். மாண்புமிகு அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்ப அது பெருமையை குறிக்கும் 3 சுழி இருந்துச்சுன்னா.
சரிங்களா? ஓகே. அடுத்து ரெண்டு சுழி இருந்துச்சுன்னா மான் என்பது ஒரு உயிரினம், ஒரு பாலூட்டி. அதுல கலைமான், அடுத்து சருகுமான், புள்ளிமான் அப்படின்னு மானினம் இருக்கு. அப்ப இது வந்து இந்த மான் அப்படின்றது ரெண்டு சுழி இருந்துச்சுன்னா ஒரு உயிரினம், மூணு சுழி இருந்துச்சுன்னா பெருமை, மாண்புமிகு அப்படின்றோம் இல்லையா? மாண்புமை நீதியரசர் அவர்களே அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, அதான். சரியா? அடுத்து பாருங்க, இது ரொம்ப முக்கியம். முன்னாள், அதாவது தன்னகரம் அப்படின்னு இருந்துச்சுன்னா முன்னாள் அப்படின்னா 3 நாள் அர்த்தம். இதான் ரொம்ப முக்கியமானது. முன்னாள் அப்படின்னா முன்னாள், முன்னாள் என்ன பண்ணணும்? இந்த தன்னகரம் உச்சரிக்கும் பொழுது அந்த இன் எப்படி இருக்கணும்? நம்மளுடைய நாவின் நுனியானது மேல் வாயில் இருக்கக்கூடிய பல்லினுடைய அடியை தொடணும். முன்னாள், முன்னாள் அப்படின்னு சொல்றோம். அப்படின்னு அர்த்தம்? 3 நாள் அப்படின்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, இந்த முன்னாள், முன்னாள் அப்படின்னா முந்தைய நாள். அதே மாதிரி முன்னாள் அமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் அப்படின்னா சொல்றோம் இல்லையா? அதுக்கு வந்து இந்த முன்னாள் போடணும். சரிங்களா? ஓகே. இந்த முன்னாள் அப்படின்னு இருந்துச்சுன்னா தன்னகரம் வந்துச்சுன்னா 3 நாள். சரிங்களா? ரன்னகரம் வந்துச்சுன்னா முந்தைய நாள், முந்தைய அப்படின்னு அர்த்தம். முன்னாள் முதலமைச்சர், முன்னாள் குடியரசுத் தலைவர், முன்னாள் பிரதமர். இப்ப அண்மையில காலமானார் இல்லையா? முன்னாள் பிரதமர் அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்ணிருப்பாங்க. டாக்டர் மன்மோகன் சிங் முன்னாள் பிரதமர் காலமானார் 92 வயதில் அப்படின்னு சொல்றப்ப முன்னாள்ன்றது எந்த வார்த்தையை யூஸ் பண்ணணும்? இந்த முன்னாள் அப்படின்னு யூஸ் பண்ணணும். சரியா? அடுத்து பாருங்க, தேநீர், தேநீர், தேநீர். சரியா? அந்த நாக்கு நுனி என்ன பண்ணணும்? இந்த மேல்வாய், அதாவது மேல்வாய் பல்லின் அடியை தொடணும். இந்த தேநீர் அப்படின்றது தேயிலை நீர். அப்ப டீ கடையில என்ன போட்டிருக்கணும்? இதான் போட்டிருப்பாங்க, தேயிலை நீர். தேநீர் கடைனா இதுதான் எங்கேயாவது இருக்கணும். எங்கேயாவது ஒரு இடத்துல தேநீர் கடையில இது இருந்துச்சுன்னா நம்ம தப்புன்னு எடுத்துக்கலாம். சரியா? ஓகே. இது தேநீர் அப்படின்றது தேயிலையிலிருந்து வரக்கூடிய நீர், தேயிலையிலிருந்து எடுக்கக்கூடிய அந்த எக்ஸ்ட்ராக்ட், அதாவது எக்ஸ்ட்ராக்ட், அந்த நீர், அதை தான் சொல்றாங்க தேநீர் அப்படின்றா, தேநீர். அடுத்து இந்த தேநீர் என்ன பண்ணணும்? இந்த நீ நம்ம உச்சரிக்கும் பொழுது நாவினுடைய நுனியானது அன்னத்தினுடைய முன்பகுதியை போய் தொடணும் அப்படின்னு சொன்னோமா? ஓகே. தேன் போலும் இனிய நீர் அப்படின்னு அர்த்தம். தேன் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இனிய நீர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அதான் வந்து தேநீர் அப்படின்னு அர்த்தம். தேன் போலும் இனிய நீர் தான் இந்த தேநீர். ரெண்டு சுழி நீ இருந்துச்சுன்னா. அடுத்து பாருங்க, கிளாஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பான முறையில தகவல்களை எடுத்து நான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். கிளாஸ் எப்படி இருக்குன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. சரிங்களா? அதே மாதிரி உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. சிவதன்யாவுடைய பொது அறிவு புத்தகம் உண்மையிலே தரமான முறையில தமிழ்நாடு முழுவதும் தினசரி விற்பனை ஆகிட்டு இருக்கு. அதை பத்தின டீடைல்டு நான் அதை சாம்பிள் கொஸ்டின் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்மளுடைய இதை பத்தி டீடைல்டு வீடியோ தனியாவே 2-3 வீடியோ நான் ஜிஎஸ் புக்கை பத்தி கொடுத்துருக்கேன். இந்த தமிழ் பத்தின புத்தகம் அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறோம். சீக்கிரம் மிக விரைவில் வந்துடும். பிப்ரவரியில வரும். மிக விரைவில் ரொம்ப பொறுமையா எல்லாமே நம்ம தொகுத்து கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட தரமான முறையில வேலை பார்த்துட்டு இருக்கிறோம். இது எல்லாமே புத்தகமாவே வந்துடும், கவலைப்படாதீங்க. ரொம்பலாம் காசு இருக்காது, குறைவான கட்டணத்துல தரமான ஒரு புத்தகமா நம்ம வெளியிடுவோம். வெயிட் பண்ணுங்க, கொடுத்துடலாம். அடுத்து பாருங்க, திணை. இது இந்த திணை வந்து பாத்தீங்கன்னா அதாவது ரன்னகரம் ரெண்டு சொல்லி திணை அப்படின்னு இருந்துச்சுன்னா அது என்ன சொல்றோம்? தானியம் அப்படின்றோம். தானியம் அப்படின்னு இப்ப 2023வது ஆண்ட சர்வதேச திணை பயிர் ஆண்டு சொல்லுவாங்க. சிறு தானியங்கள் மில்லட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த தானியம் அப்படின்றது, இந்த திணை அப்படின்றது மில்லட்ஸ் அப்படின்னு அர்த்தம். சரியா? ஓகே. அடுத்து பாருங்க, இந்த திணை அப்படின்றது ஒழுக்கம், நிலம் அப்படின்னு அர்த்தம். திணை மூணு சுழி இருந்துச்சுன்னா அர்த்தம் ஒழுக்கம் மற்றும் நிலம். அதை நம்ம தமிழ்ல ஐவகை நிலங்கள் அப்படின்போம். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, இதுதான் ஐவகை திணைகள். அந்த ஐவகை திணைகளுக்கு ஒவ்வொரு திணைகளுக்கும் கடவுள் இருப்பாங்க, பறவை, உயிரினம் எல்லாமே இருக்கும். அதை நம்ம தனியா டீட்டெயில்டா பார்ப்போம். இப்ப இந்த திணை தன்னகரம் வந்துச்சுன்னா என்னது? நிலம் எனவும் ஒழுக்கம் எனவும் பொருள். அடுத்து பாருங்க, கணை. இந்த ரன்னகரம் ரெண்டு சுழி நை வந்துச்சுன்னா நமக்கு ஈஸியா புரியுற மாதிரி நம்ம பேசுவோம். ரெண்டு சுழி நை கணை அப்படின்னு வந்துச்சுன்னா குதிரை கணைக்கும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? கணைக்கும், அதுக்கு நம்ம எடுத்துக்கணும். குதிரை கணைக்கும் அப்படின்றதுக்கு கணைக்கிறது. அடுத்து பாருங்க, கணை அப்படின்னா மூணு சுழி நை இருந்துச்சுன்னா அம்பு, மாறன் கணை தொடுத்தான் அப்படின்லாம் பாடல் வரிகள்ல வரும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஏவுகணை. அந்த அம்புனுடைய அடுத்த வெர்ஷன் தான் என்னது? ஏவுகணை. ஏவுகணை மனிதன் என்று அழைக்கப்படக்கூடியவர் யாரு? Doctor APJ Abdul Kalam. சரியா? அக்னி, பிரம்மோஸ் இதெல்லாம் இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான அக்னி, பிரம்மோஸ், பிருத்வி இதெல்லாமே இந்தியாவில் இருக்கக்கூடிய, இந்தியாவுக்கு சொந்தமான மிக முக்கியமான அதிநவீன ஏவுகணைகள். இதுல அக்னி என்பது டாக்டர் APJ Abdul Kalam அவர்கள் நமக்கு கொடுத்த ஒரு கொடை. அதனாலதான் அவர் என்னன்னு சொல்றோம்? ஏவுகணை மனிதன் அப்படின்னு நம்ம சொல்றோம். சரி, இப்ப இங்க வாங்க, கணை அப்படின்னா அம்பு என்றும் பொருள், ஏவுகணை அப்படின்றதையும் குறிக்கும். சரியா? அடுத்து பாருங்க, அரண். மூணு சுழி எண் இருந்துச்சுன்னா அரண் அப்படின்னா மதில் அப்படின்னு அர்த்தம், பாதுகாப்பு அப்படின்னு அர்த்தம். அரணாக விளங்குது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இமயமலை இந்தியாவிற்கு ஒரு இயற்கை அரணாக விளங்குகிறது அப்படின்னு என்ன அர்த்தம்? ஒரு பாதுகாப்பா இருக்கு. இமயமலை இந்தியாவிற்கு ஒரு இயற்கை அரணாக இருக்கிறது. அதே இமயமலையில் அரண் இருக்கிறார் அப்படின்னா இந்த அரண் சிவன் இருக்கிறார்ல, இமயமலையில் தானே சிவன் இருக்கிறாரு. அரண் எங்க இருக்கிறாரு? பத்ரிநாத், கேதார்நாத் அங்கெல்லாம் இருக்கிறாரு. பத்ரிநாத், கேதார்நாத் கோவில்கள்ல சிவன் இருக்கிறாரு. அப்ப ஈஸியா நான் வச்சுக்கிறோம். இந்த அரண் அப்படின்றது இமயமலை இந்தியாவின் அரண், எல்லையாக பாதுகாப்பா இருக்கு. அந்த அரண் உள்ள அரண் இருக்கிறார். ரெண்டு சுழி அரண் இன்னும் என்னது? சிவன் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு சுழி இன்னும் இருந்துச்சுன்னா என்ன சொல்றோம்? சிவன் அப்படின்னு சொல்றோம். அடுத்து பாருங்க, அன்னம். இப்ப நம்ம இந்த பாடத்தினுடைய தொடக்கமே அன்னம்ன்றது ஆரம்பிச்சோம். நாக்கினுடைய நுனிப்பகுதியானது அன்னத்தின் மேல்வாய் அன்னத்தின் நடுப்பகுதியை தொட்டால் அது இந்த தன்னகரம் உருவாகும் அப்படின்னு சொன்னோம். அப்ப அன்னம் அப்படின்றது மேல்வாய். சரியா? ஓகே. அடுத்து பாருங்க, இந்த அன்னம் அப்படின்றது ஒரு வகை பறவை, அன்னப்பறவை. ரெண்டு சுழி அன்னம் இருந்துச்சுன்னா ஒரு வகை பறவை. இந்த மூணு சுழி அன்னம் இருந்துச்சுன்னா மேல்வாய் அப்படின்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, ஆணை அப்படின்னா கட்டளை, ஆணையிடுதல் அப்படின்னா கட்டளை பிறப்பித்தல். மூணு சுழி ஆணை அப்படின்னு இருந்துச்சுன்னா கட்டளை பிறப்பித்தல் அப்படின்னு அர்த்தம், கட்டளை இடுதல் அப்படின்னு அர்த்தம். ஆணையிட்டார், நீதியரசர் அவர்கள் ஆணையிட்டார்கள், நீதிபதி உடனடியாக செயல்படுத்த சொல்லி ஆணை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்ப இந்த ஆணை என்பது கட்டளை அப்படின்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, இந்த ஆணை ரெண்டு சுழி ஆணை அப்படின்றது யானை.
ஆணை ஆயிரம் அமரிடை வென்ற மாணவனுக்கு வகுப்பது பரணி அப்படின்னு பன்னிரு பாட்டியல் சொல்லுது. அப்ப ஆணை அப்படின்றது யானையை குறிக்குது. ஆணை அப்படின்றது யானை என்பதை குறிக்குது. அடுத்து பாருங்க, இந்த மூணு சுழி இன்னு உண்ணு அப்படின்னு இருந்துச்சுன்னா சாப்பிடு. மூணு சுழி இன்னு உண்ணுன்னு இருந்துச்சுன்னா அர்த்தம் சாப்பிடு. அடுத்தது ரெண்டு சுழி இன்னு உண்ணு எண்ணிப்பார். உன்னை நீயே உண்ணு அப்படின்னா எண்ணிப்பார், எண்ணி செயல்படு. ரெண்டு சுழி இன்னு இருந்துச்சுன்னா எண்ணிப்பார். மூணு சுழி இன்னு இருந்துச்சுன்னா சாப்பிடுதல், உண்ணு அப்படின்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, என்ன அப்படின்னா நினைக்க, எண்ணம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, எண்ணிப்பாரு. என்ன அப்படின்னா மூணு சுழி இன்னு இருந்துச்சுன்னா நினைக்க, எண்ணி பார்க்க அப்படின்னு அர்த்தம். ரெண்டு சுழி இன்னு இருந்துச்சுன்னா இது ஒரு கேள்வி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, என்ன வேண்டும் உனக்கு, இதை விட என்ன வேணும் உங்களுக்கு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதான் என்ன அப்படின்றது ஒரு ரெண்டு சுழி இருந்துச்சுன்னா கேள்வி, மூணு சுழி இருந்துச்சுன்னா எண்ணி பார்த்தல் அப்படின்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, மண் மூணு சுழி இருந்துச்சுன்னா பூமி, மூணு சுழியின் மண் இருந்துச்சுன்னா பூமி. ரெண்டு சுழியின் மண் இருந்துச்சுன்னா அரசன், ரெண்டு சுழியின் மண் இருந்துச்சுன்னா அரசன், மூணு சுழியின் மண் இருந்துச்சுன்னா பூமி. அடுத்து பாருங்க, கணம். ஏற்கனவே இந்த கணம் அப்படின்றதுக்கு கூட்டம் அப்படின்ற ஒரு பொருள் இருக்கு, நேரம் அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. கணம் அப்படின்னா கூட்டம். அடுத்து சொல்லுவாங்க கணப்பொழுதுல ஒரு கணம் அப்படியே நான் திகைச்சிட்டேன் அப்படின்னா, ஒரு கணம், ஒரு கணம்னா அந்த ஒரு நேரத்துல நான் திகைச்சிட்டேன், கணப்பொழுதுல நடந்துருச்சு, கவனிக்கவே முடியல, எதிர்பார்க்கவே இல்லை, ஒரு கணப்பொழுதுல நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னா இந்த கணம் என்பது கூட்டம் என்பதையும் குறிக்கும், என்னது நேரம் என்பதையும் குறிக்கும். அடுத்து பாருங்க, கணம் ரெண்டு சுழி நா இருந்துச்சுன்னா பழு சுமை, கணமா இருக்கு, தலக்கணமா இருக்கு அப்படின்னு இல்லையா, அப்ப பழு சுமை. அடுத்து பாருங்க, கான் மூணு சுழி இருந்துச்சுன்னா பார். சரிங்களா? காட்சி என்பதன் வேர்ச்சொல் கான் அப்படின்னு அர்த்தம். காட்சி என்பதன் வேர்ச்சொல் என்னது? கான். அப்ப கான் அப்படின்னா பார்த்தல், பார் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இந்த கான் ரெண்டு சுழி இருந்துச்சுன்னா நமக்கு தெரியும் காடு. ரெண்டு சுழியின் கான் அப்படின்னு இருந்துச்சுன்னா காடு. அடுத்து பாருங்க, அவ்வளவுதான் முடிக்க போறோம். தனி அப்படின்னா அடங்குன்னு அர்த்தம். இடர் தனித்தல் அப்படின்னா அடக்குதல் அல்லது அடங்குதல் அப்படின்னு அர்த்தம். மூணு சுழி நீ தனி இருந்துச்சுன்னா அர்த்தம் அடங்கு அப்படின்னு அர்த்தம். ரெண்டு சுழி நீ தனி இருந்துச்சுன்னா தனித்திருத்தல், தனித்து என்னது செப்பரேட்டா தனித்து இருக்கல், தனித்து இருத்தல் அப்படின்னு அர்த்தம். ரெண்டு சுழி நீ இருந்துச்சுன்னா. அடுத்து பாருங்க, துணி நமக்கு தெரியும். மூணு சுழி நீ துணி இருந்துச்சுன்னா, டன்னகரம் இருந்துச்சுன்னா சீலை அப்படின்னு எடுத்துக்கலாம். துணி ரெண்டு சுழி நீர் இருந்துச்சுன்னா துன்பம், கோபம், அச்சம். நீங்க எங்கேயுமே தேடி பார்க்க தேவையில்லை, இதை பார்த்து அப்படியே ஹிண்ட்ஸ் எடுத்துக்கோங்க. மிக விரைவில் அது புத்தகமாவே வந்துரும், அதனால வெயிட் பண்ணுங்க. சரிங்களா? இதை தாண்டி கொஸ்டின்ஸ் இருக்காது. இந்த நகர நகர வேறுபாடுல என்ன கேட்டாலும் இதுல இருக்கும் அப்படின்னு நம்ம எடுத்து கொடுத்தாச்சு. சரிங்களா? உங்களுக்கு நான் ரிஸ்க் எடுத்து எடுத்து வச்சுட்டேன். நீங்க வந்து முழுசா ஸ்கிப் பண்ணாம வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்ற மட்டும் சொல்லுங்க. சரியா? அடுத்து பாருங்க, நான் அப்படின்னா கயிறு. மூணு சொல்லி என்ன இருந்துச்சுன்னா நான் அப்படின்னா கயிறு. அரை நான் அப்படின்னா அர்த்தம் இடுப்பில் அணியக்கூடியது. அரை நான் அப்படின்றது ஒரு கயிறு, இடுப்பில் அணியக்கூடிய கயிறு. அதை நம்ம இப்ப என்ன சொல்லிட்டோம்? அருணா கவுரு அப்படின்னு சொல்லிட்டோம். அது பேர் சொல்லக்கூட அரை நான் கவிர் கயிறு அப்படிதான் அருணா கயிறுன்னு மாறிடுச்சு. இப்ப அண்ணா கயிறுன்னு மாறிடுச்சு. அது மாதிரி நான் அப்படின்னா கயிறு அப்படின்னு பொருள், நாணம் அப்படின்னு பொருள், ரெண்டு பொருள் இருக்கு. அடுத்து பாருங்க, இந்த நான் அப்படின்றது தன்னை குறிப்பது. நான் நான் நீ என்று சொல்லும் போது உதடுகள் ஒட்டாது, நாம் என்று சொன்னால்தான் உதடுகள் கூட ஒட்டும் அப்படின்னு கலைஞர் அவர்கள் சொல்லியிருக்கிறார் இந்த வசனத்தை. முன்னாடி எல்லாம் பஸ்ல இது இருக்கும். நான் நீ என்று சொல்லும் போது உதடுகள் ஒட்டாது, நாம் என்று சொன்னால்தான் உதடுகள் கூட ஒட்டும் அப்படின்ற மாதிரி நான் அப்படின்றது தன்னை குறிக்க கூடிய ஒரு தன்மை இடப்பெயர் நான். சரியா? ஓகே. அடுத்து பாருங்க, திண்மை அப்படின்னா வலிமை. இந்த மூணு சுழி நீர் இருந்துச்சுன்னா வலிமை, ரெண்டு சுழி திண்மை இருந்துச்சுன்னா தீமை. அடுத்து பாருங்க, வன்மை. மூணு சுழியின் வன்மை இருந்துச்சுன்னா வளம், வழங்குதல். ரெண்டு சுழியின் வன்மை அப்படின்னு இருந்துச்சுன்னா வலிமை. அடுத்து பாருங்க, புனை அப்படின்னா ரெண்டு சுழி நை இருந்துச்சுன்னா கவிதை புனைந்தார். புனைந்தார் அப்படின்னு என்ன அர்த்தம்? இயற்றுதல் அப்படின்னு அர்த்தம். புனைன்னா என்ன அர்த்தம்? இயற்றுதல், புனைதல், கவிதை புனைதல் அப்படின்னு என்ன அர்த்தம்? இயற்றுதல் அப்படின்னு அர்த்தம். இந்த புனை என்பதற்கு ரெண்டு சுழி நை இருந்துச்சுன்னா புனை என்பதற்கு கவிதை இயற்றுதல் என்று பொருள். அடுத்து இந்த மூணு சுழி நை புனை அப்படின்னு இருந்துச்சுன்னா தெப்பம். தெப்பம் என்பதற்கு மூணு சுழி நை இருக்கும். அடுத்து பாருங்க, கண்ணன். இதெல்லாம் தரமானது, புக்லயே இல்ல, நான் எடுத்து கொடுத்துருக்கிறேன், ப்ரீவியஸ் இல்ல கேட்டிருக்கிறாங்க. கண்ணன் மூணு சுழி இன் இருந்துச்சுன்னா தன்னகரம், கண்ணன் இருந்துச்சுன்னா திருமால், கிருஷ்ணர். சரிங்களா? இந்த கண்ணன் அப்படின்றது கிருஷ்ணரை குறிக்கும். ரெண்டு சுழியின் கண்ணன் அப்படின்னு இருந்துச்சுன்னா என்னது? கர்ணனை குறிக்கும். அதனாலதான் முழுசா ஸ்கிப் பண்ணாம எல்லா வீடியோவும் நான் பார்க்க சொல்றேன். இதுல இருக்கிறத மட்டும் நிறைய பேர் பிடிஎஃப் கொடுங்க பிடிஎஃப் கொடுங்கன்னு கேக்குறீங்க. நம்ம வந்து நிறைய தகவல்களை கூடுதலா நம்ம சொல்றோம். அதனாலதான் வீடியோவை முழுசா பாருங்க. நிறைய பேர் ஃபீஸ் கட்டி நீங்க ஒரு இன்ஸ்டியூட்ல போய் படிக்கிறத கூட இவ்வளவு சொல்லுவாங்களான்னு தெரியாது. நம்ம அனைத்து தகவல்களையும் கொடுக்குறோம், அதை நீங்க கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. சரியா? ஒரு தலைப்பு இப்ப ஏவுகணைன்னு போறப்ப பிரம்மோஸ் பத்தியும் பேசணும், அக்னி பத்தியும் பேசணும், பிருத்வி பத்தியும் பேசணும், ஏவுகணை மனிதன் ஏபிஜே அப்துல் கலாம் பத்தியும் பேசுறோம். இதுதான் நம்மளுடைய வகுப்பினுடைய சிறப்பு. சரியா? அடுத்து பாருங்க, அடுத்து ரொம்ப முக்கியம், இது புக்ல இல்ல. இந்த மாணவன் அப்படின்றது மூணு சொல்லி நினைச்சுன்னா இப்ப நம்மளாம், நான் ஒரு மாணவன், நீங்களா ஒரு மாணவர்கள், வகுப்பை கவனிச்சுட்டு இருக்கிறீங்க, அப்ப நீங்க மாணவர்கள். இந்த மூணு சுழி இருந்துச்சுன்னா மாணவன் அப்படின்னு அர்த்தம். ரெண்டு சுழி நான் இருந்துச்சுன்னா மாணவன் என்பதற்கு அரசன் என்று பொருள். அதுக்கு நான் ஒரு பாடல் வரியை எடுத்து வச்சிருக்கிறேன் பாருங்க. அதாவது பன்னிரு பாட்டியலுடைய அந்த பாடல் நான் எடுத்து வச்சிருக்கிறேன். ஆணை ஆயிரம் அமரிடை வென்ற மாணவனுக்கு வகுப்பது பரணி. அப்ப இந்த மாணவன் அப்படின்றது பள்ளிக்கூடத்துல படிக்கிற மாணவனா? இல்ல. ஆணை ஆயிரம் அப்படின்னா ஆயிரம் யானைகள் கொண்ட அந்த கூட்டத்துல அமரிடை, அமர்னா போர், அமரிடை வென்ற அந்த போர்ல ஜெயிச்சவனுக்காக பாடுறதான் பரணி. அதான் கலிங்கத்து பரணி, தக்கையா பரணி, நிறைய நம்ம பேசுறோம். பரணி இலக்கியம்னா என்னது? ஆணை ஆயிரம் அமரிடை வென்ற மாணவனுக்கு வகுப்பது பரணி. அப்ப இந்த இடத்துல இந்த மாணவன் என்பது யாரை குறிக்குது? அரசனை குறிக்கும்.
இந்த இடத்துல இந்த மாணவன் என்பது எதை குறிக்குது? ரெண்டு சொல்லி நா இருந்துச்சுன்னா அரசன் என்பதை குறிக்கும். அடுத்து பாருங்க, இது முக்கியம். அத்தனை, இத்தனை, எத்தனை அப்படின்றது எண்ணிக்கையை குறிக்கும். அத்தனை, இத்தனை, எத்தனை அப்படின்றது எண்ணிக்கையை குறிக்கும். அத்துணை, இத்துணை, எத்துணை அப்படின்றது அளவு, காலம், பருமன் இதை குறிக்கிறது. அத்துணை, இத்துணை, எத்துணை, அவ்வளவுதான். இப்ப நம்ம வந்து நகர நகர வேறுபாடுக்கான எடுத்துக்காட்டுகள் பார்த்துட்டோம். ஒரு 10 கொஸ்டின் இருக்கு. அந்த கொஸ்டின் நம்ம புக்குக்குள்ள தான் இருக்கு. எல்லாமே நம்ம எடுத்து இப்ப டிஸ்கஸ் பண்ணலாம். அடுத்து பாருங்க, இப்ப ஃபர்ஸ்ட் பாருங்க, புலியின் கண் சிவந்திருக்குமா? எந்த இன்னு வரணும்? மூணு சுழி இன்னு வரணும். புலியின் கண் சிவந்து காணப்படும். அவ்வளவுதான். இது அப்படியே கேள்வியா கேட்பாங்க, அப்படிதான் கேட்பாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க, என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின. சரியா இருக்கா? இல்ல. அப்ப என்ன பண்ணணும்? மூணு சுழி இருக்கு, என் இந்த இதை நம்ம அடிச்சிடணும். என் வீட்டு தோட்டத்தில் இங்க என்ன இருக்குது? மனம் வீசின. அப்ப என்ன பண்ணணும்? இதை வந்து மனம் அப்படின்னு மாத்தணும். இந்த மனம் அப்படின்றதுக்கு உள்ளம்ட்டு பொருள். இந்த மனம் தான் என்னது? நறுமணத்துக்கு வரும். அப்ப இந்த மனம் நம்ம மாத்தணும். இந்த எண் அப்படின்றது எண்ணிக்கை, நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம என்ன மாத்தணும்? எண் அப்படின்னு ரெண்டு சொல்லி எண்ணு போட்டு மாத்தணும். அடுத்து பாருங்க, இன்று டேஸ் பொழிவு மிகுதியாக உள்ளதனால் இரவு டேஸ் செய்வது கடினம் என கண்ணன் கூறினார். அப்படின்னு அர்த்தம், இன்று பனிப்பொழிவு, குளிர்ச்சி அப்படி சொல்ல முடியா? இன்று பனிப்பொழிவு மிகுதியாக உள்ளதனால் இரவு பணி, இரவு பணினா ஒர்க், வேலை அப்படின்றத குறிக்குது. மூணு சொல்லி இருந்துச்சுன்னா ஒர்க், வேலையை குறிக்குது. அடுத்து பாருங்க, மலரின் டேஸை டேஸை பறிகொடுத்தேன். மலரின் டேஸில் டேஸை பறிகொடுத்தேன். மலரின் மனத்தில், மலரின் மனத்தில் என்னதை பறிகொடுத்தேன்? மனதை பறிகொடுத்தேன். இது ஆன்சர். மலரின் மனத்தில், மனம்னா இந்த இடத்துல வாசனை, இந்த மனத்தை அப்படின்றது மனது, சரிங்களா? உள்ளத்தை பறிகொடுத்தேன், சரிங்களா? அடுத்து பாருங்க, குழந்தைகள் என்ன விளையாடுவாங்க? பந்து விளையாடுவாங்களா? பந்து விளையாடுவாங்களா? பந்து விளையாடுவாங்க. என்னது? தன்னகரம். ஆச்சரிக்கல, எப்பவுமே இந்த இந்து வந்தாலே பக்கத்துல அவருடைய இணை எழுத்து என்ன வரும்? தகரம் வரும் சொல்ல முடியாது. அதனால அது தன்னகரம் அப்படி சொல்லுவான். குழந்தைகள் பந்து விளையாடினர். அவ்வளவுதான். சரியா? அவ்வளவுதான். எப்படி கேட்டாலும் நம்ம ரெடியா இருப்போம். நேர தேர் திருவிழாவிற்கு சென்றனர். இதுல என்ன கரெக்டா இருக்கு, என்ன தப்பு இருக்குன்னு பாருங்க. தேர் திருவிழா என்ன வரணும் இந்த இடத்துல? திருவிழா. இந்த இடத்துல ஆக்சுவலா மூணு சொல்லி நான் இருந்துச்சு, அதை நம்ம என்னவா மாத்தணும்? சென்றனர் அப்படின்னு. இதுதான் கரெக்ட், சரிங்களா? இந்த இடத்துல மூணு சொல்லி நான் இருந்துச்சு, சரிங்களா? தேர் திருவிழாவிற்கு சென்றனர் இப்படி வச்சுக்கோங்களேன். என்னவா மாத்தணும்? சென்றனர். இந்த இடத்துல என்னவா மாத்தணும்? இதுதான் கரெக்ட். சென்றனர் என்பது இது தவறு, இது சரி அப்படின்னு நம்ம கொஸ்டின்ல நம்ம மாத்திக்கணும். அடுத்து பாருங்க, தாயை கண்டதும் குழந்தைக்குத்தான் எத்தனை மகிழ்ச்சியா? கிடையாது, எத்துணை மகிழ்ச்சி.
அளவு, பருமன், மகிழ்ச்சி அப்படின்ற இடத்துல என்ன வரணும்? எத்துணை வரணும். தாயை கண்டதும் குழந்தைக்குத்தான் எத்தனை மகிழ்ச்சி. நம்பர்ஸ் கிடையாது. நம்பர்ஸ் எல்லாம் நம்ம ஒரு குழந்தையினுடைய வந்து மகிழ்ச்சி வந்து நம்பர்ஸ்ல எண்ணி சொல்லிட முடியாது. அது வந்து பாத்தீங்கன்னா அளவு, அது மிகப்பெரியது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்ப அளவு, பருமன் இந்த மாதிரியான விஷயத்தை சொல்றப்ப அதனால எத்துணைன்னு பயன்படுத்தணும். இந்த இடத்துல தாயை கண்டதும் குழந்தைக்குத்தான் எத்துணை மகிழ்ச்சி, இதை நம்ம போட்டுக்கணும். எத்துணை மகிழ்ச்சி. அடுத்து பாருங்க, இதுல வந்து நம்ம எத்தனை போடணும். உன் வீட்டில் எத்தனை அறைகள் உள்ளது, இதுக்கு வந்து நம்பர்ஸ் கவுண்டிங் வந்து என்ன பண்ணணும்? எத்தனைன்னு போடணும். அடுத்து பாருங்க, இந்த இது ஒரு எடுத்துக்காட்டு பழைய எயித்து புக்ல இருக்கு. பழைய ஓல்டு எயித்து புக்ல நான் எடுத்திருக்கிறேன். பூம்புகார் ஒரு காலத்தில் சிறந்த கடற்கரை நகரமாக விளங்கியது. பூம்புகார் அப்படின்றது பட்டினம், கடற்கரை பகுதி, பட்டினம் பாக்கம் சொல்லுவோம். அப்ப இந்த இடத்துல என்ன வரணும்? பட்டினம், பூம்புகார் பட்டினம். பூம்புகார் அப்படின்றது பட்டினம், சரிங்களா? பட்டினம் பாக்கம் அப்படின்னு அழைக்கப்படும் கடற்கரை பகுதி. அதனால இது வந்து இந்த இடத்துல பட்டினம் வரணும். இந்த பட்டணம் எங்க தெரியுமா வரணும்? நகரம். பட்டிக்காடா பட்டணமா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? பட்டிக்காடுன்றது கிராமம், பட்டணம் அப்படின்றது நகரம். இவ்வளவுதான். மிக தெளிவான முறையில இந்த வகுப்புல நகர நகர மயங்கொலிகள் மொத்தம் 8 இருக்கு. அதுல 3 பத்தி தெளிவா நம்ம எங்கெங்க இருக்கோ அனைத்துமே தொகுத்து கொண்டு வந்து ஒரே இடத்துல கொடுத்துட்டோம். இதுவரை பொறுமையாக பார்த்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி. எந்த வியர்வைக்கும் வெற்றி ஒரு நாள் வேர்வைக்கும். இது உங்கள் SIVADHANYA ACADEMY. நம்மளுடைய ஜென்ரல் ஸ்டடிஸ் புத்தகம் தேவைப்படக்கூடியவங்க டிஸ்கிரிப்ஷன்ல பார்த்துட்டு கால் பண்ணுங்க. டீட்டெயில நான் உடனே நம்மளுடைய புத்தகத்தை பத்தி நானே பெருமையா சொல்றதை விட கிட்டத்தட்ட ஒரு 2000 கொஸ்டின் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல வச்சிருக்கிறேன். மொத்தமாகவே 6300 கொஸ்டின் இருக்கும். சோசியல் சயின்ஸ் மட்டும், history, geography, polity, Indian national movement, ethics, economics எல்லாமே சேர்த்து யூனிட் 8 9 ஸ்கூல் புக்குள்ள இருக்கக்கூடிய தலைப்பு எல்லாமே சேர்த்து நியூ சிலபஸ் அப்டேட்டட் சிலபஸ் படி தான் 6300 கொஸ்டின் இருக்கு. அதுல நம்ம ஒரு ஜியாகிரபி 6 to 9 TNPSC skip பண்ணிட்டா கூட நியர்லி ஒரு 5700 கொஸ்டின் வரைக்கும் நமக்கு இருக்கும். அதை தாண்டி கேள்விகள் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கான்றதை நானே சொல்றதை விட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கக்கூடிய கொஸ்டினை டவுன்லோட் பண்ணி பாருங்க. தேவைப்படக்கூடியவங்க அதில் இருக்கக்கூடிய நம்பருக்கு 9626129474 என்ற நம்பருக்கு உடனடியாக தொடர்பு கொள்ளுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.